வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் ஜனாதிபதி அறிவிப்பு. வேகமாக பரவும் கொடிய பாக்டீரியா இலங்கையில் முடங்குமா? விமான சேவைகள் வலுப்படுத்தப்படும் பரிசோதனை நடவடிக்கை. ஜாலில் பயங்கரம், இளைஞன் ஒருவர் அடித்து கொலை. இலங்கையின் கடனிலை தன்மைக்கு தொடர்ந்தும் ஆதரவு சீனா அறிவிப்பு. மஹிந்த கட்சிக்குள் தீவிரமடையும் மோதல், வெளியேறி செல்லும் அரசியல்வாதிகள். அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையில் பெண்கள் மத்தியில் பரவும் நோய் எச்சரிக்கை விடுத்துள்ள மருத்துவர்கள். பொசன் ஜாத்திரிகர்களுக்காக விசேட பேருந்து மற்றும் ரயில் சேவைகள். தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடும் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு சிக்கல், எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையில் தொழில்துறையினருக்கு நிதியுதவி வழங்க புதிய அபிவிருத்தி வங்கியொன்று ஸ்தாபிக்கப்பட உள்ளதாகவும் இதன் மூலம் தொழில்துறையினருக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் கடன்களை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதன்முறையாக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இன்டர்நேஷனல் இண்டஸ்ட்ரியஸ் எக்ஸ்போ 2024 நேற்று ஆரம்பமானது. இந்த கண்காட்சியை திறந்து வைத்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். புதிய அபிவிருத்தி வங்கியொன்று ஸ்தாபிப்பது தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்காக பொருளாதார ஆணைக்குழு ஒன்று உருவாக்கப்படும். சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை வலுப்படுத்த என்டர்பிரைஸ் Sri Lanka என்ற புதிய நிறுவனம் ஒன்று ஸ்தாபிக்கப்படும் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கோவிட் காலத்தில் சரியான நேரத்தில் சரியான முடிவுகள் எடுக்கப்படவில்லை என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அன்றைய நிர்வாகத்தினர் தவறான நபர்களுக்கு செவி சாய்த்ததன் காரணமாகவே நாட்டில் கோவிட் தொற்று அனர்த்தமாக பரவியதாக சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்கே சுட்டிக்காட்டுகின்றார். ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவில் பரவி வரும் உடலை அரிக்கும் கொடிய பாக்டீரியாக்கள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டிற்குள் பிரவேசிப்பதற்கான வீதிகளான விமான நிலையம் மற்றும் துறைமுக நுழைவாயில்கள் தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஆபத்தில் உள்ள நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருபவர்கள் தொடர்பில் அதிக அக்கறை காட்டுமாறு சில அறிகுறிகள் உள்ளவர்களை பரிசோதிப்பதற்கு தேவையான பரிசோதனை நடவடிக்கைகளை வலுப்படுத்துமாறும் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சுகாதார அமைச்சிடம் விசேட கோரிக்கை விடுத்துள்ளது. எக்காரணம் கொண்டும் இந்த கொடிய பாக்டீரியா இலங்கைக்கு வருமாயின் அரசாங்கம் நிபந்தனையின்றி சுகாதாரத்துறைக்கு தேவையான ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தேவைப்படின் அவசர கொள்வனவு முறையை நடைமுறைப்படுத்த முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இதுவரை எமது நாட்டில் இந்த பாக்டீரியா தொற்றினால் எவ்வித பாதிப்பும் ஏற்படாத நிலையில் மக்கள் தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த வேண்டாம் எனவும் உலக சுகாதார ஸ்தாபனம் விடுத்துள்ள அறிவுறுத்தல்கள் மற்றும் வீதி ஆலோசனைகள் தொடர்பில் அவதானம் செலுத்துமாறும் வைத்தியர் சமில் விஜயசிங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இலங்கையின் கடன்நிலைத்தன்மைக்கு தொடர்ந்தும் ஆதரவு அளிப்பதாக சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் ஜியான் தெரிவித்துள்ளார். சீன தலைநகரில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பின் போது இலங்கை தொடர்பில் வினவப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையின் சமூக பொருளாதார அபிவிருத்திக்கு சீனா எப்போதும் உதவுகின்றது. அதேபோன்று இலங்கையின் கடன் நிலைத்தன்மைக்கு ஆதரவு அளிப்பதற்கான விடயத்துடன் தொடர்புடைய நாடுகள் மற்றும் சர்வதேச நிதி நிறுவனங்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாகவும் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மதுபான விற்பனை நிலையங்களை திறப்பதற்கான உரிமத்தை வழங்குவதனால் சமூக சீரழிவுகள் ஏற்படக்கூடும் எனவும் உரிமம் வழங்குவதனை நிறுத்துமாறும் மல்வத்து மற்றும் அஸ்கிரி பீடங்களின் மகாநாயக்க தேரர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். சமூக கிளர்ச்சிகள் ஏற்படுவதற்கு முன்னதாக அரசாங்கம் மதுபான விற்பனை நிலைய உரிமை வழங்குவதனை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். மல்வத்து பீடாதிபதி திப்பட்டு வாவே சித்தார்த்த சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரி பீடாதிபதி வராகுட ஞானரதன தேரர் ஆகியோரின் கையொப்பங்களுடன் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. நாடு என்ற ரீதியில் எதிர்நோக்கியுள்ள பாரியளவான சமூக சீரழிவு நிலைமையாக மதுபான மற்றும் போதைப்பொருள் என்பனவற்றுக்கு அடிமையாவதனை குறிப்பிட முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் சுயநலவாத பொருளாதார மற்றும் அரசியல் நோக்கங்களுக்காக அரசாங்கம் மதுபான விற்பனை நிலைய உரிமங்களை வழங்குவதனை மகாநாயக்க தேரர்கள் என்ற ரீதியில் எந்த வகையிலும் அனுமதிக்கப் போவதில்லை என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட 7ஆம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
நெடுந்தீவு 7ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த சமக்கேன் தேவராஜ் அருள்ராஜ் என்ற 23 வயதானவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டார். இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்றிரவு மதுபோதையில் வாய்த்தர்க்கம் இடம்பெற்றதாகவும் அதன் பின்னர் குறித்த கொலை இடம்பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்டவர் அடிகாயங்களுடன் சடலமாக இன்று அதிகாலை மீட்கப்பட்டு அதன் பின்னர் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு சடலம் கொண்டு செல்லப்பட்டது. கொலையுடன் சம்பந்தப்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் சந்தேக நபர்கள் இருவரும் தலைமறைவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் மீண்டும் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
முதலில் ஜனாதிபதி மற்றும் பசில் ராஜபக்சவுடன் மாத்திரம் கலந்துரையாடல் நடத்த தீர்மானிக்கப்பட்ட போதிலும் துமிந்த திசாநாயக்க, அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா உள்ளிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஒரு குழுவும் மாற்றுக் குழுக்களும் இணைந்துள்ளனர். பொதுஜன பெரமுனவுடன் எந்தவிதமான கூட்டணியையும் மேற்கொள்ளப் போவதில்லை என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் மாற்றுக் குழுக்கள் ஜனாதிபதி முன்னிலையில் பசில் ராஜபக்சவிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மேலும் ஜனாதிபதியுடன் பயணம் ஒன்று இல்லை எனவும் பொதுஜன பெரமுன கொள்கைகளுக்கு எதிரான குழு ஒன்றை அவருடன் இருப்பதாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாமலின் ஆட்சேபனை ஒருபுறம் வைத்துவிட்டு அரசாங்கம் மற்றும் ஜனாதிபதிக்கு உதவும் போது இவ்வாறு கருத்து வெளியிட்டால் மனமுறிவுகள் மாத்திரமே ஏற்படும் என பசிலுடன் விவாதத்திற்கு வந்த வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன அல்லது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் மாற்றுக்குழுக்களை ஜனாதிபதி தெரிவு செய்ய வேண்டும் என மாற்றுக்குழுவின் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மொட்டு கட்சிக்கான மக்கள் ஆதரவு குறையவில்லை என ராஜாங்க அமைச்சர் சாந்த பண்டார தெரிவித்துள்ளார்.
நாட்டின் 69 லட்சம் மக்கள் இன்னமும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியுடன் இருக்கின்றார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 69 லட்சம் மக்களை தங்களது சட்டை பைக்குள் போட்டுக்கொள்ள எவராலும் முடியாது. அவ்வாறு நினைத்திருந்தால் அவர்களுக்கு அது வெறும் கனவாகவே அமையும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் அந்த மக்களுக்கு உரிமை கொண்டாடுவதில் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்துள்ளார். கட்சிக்கான ஆதரவு குறிப்பிட்ட அளவு வீழ்ச்சியடைந்துள்ளது என்பதனை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியினர் வேறு ஒரு தரப்பில் இணைந்து கொள்ளவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா நியமிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் பொதுச் செயலாளராக துமிந்த திசாநாயக்கவும் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியை வகிப்பதற்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு கொழும்பு பிரதான மாவட்ட நீதிபதி சந்துன் விதானகே முன்னிலையில் நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரையில் நீடிக்கப்பட்டது.
நாட்டில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எலிக்காய்ச்சல் என குறிப்பிடப்படும் லெப்டோஸ்பிரோசிஸ் நோயால் பாதிக்கப்படும் பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதை இலங்கையின் சுகாதார அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர்.
தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் மருத்துவ கலாநிதி துசானி டபரேரா இது தொடர்பில் தகவல்களை பகிர்ந்துள்ளார். நெற்பயிர் செய்கை, கால்நடை வளர்ப்பு மற்றும் சுரங்கம் தோண்டுதல் போன்ற அதிக ஆபத்துள்ள தொழில்களில் ஈடுபடும் ஆண்கள் மத்தியிலேயே இந்த நோயின் தாக்கம் முன்பு இருந்து வந்தது. எனினும் பல ஆண்டுகளாக பெண்கள் லெப்டோஸ்பிரோசிஸ் நோயால் பாதிக்கப்படும் நிலை உருவாகி வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 900 நோய் தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதுடன் இந்த ஆண்டில் இதுவரை 5000 தொற்றுகள் பதிவாகியுள்ளன. இந்த தொற்றுகளில் பெரும்பாலானவை ரத்தினபுரி, கேகாலை, காலி, களுத்துறை, மொனராகலை மற்றும் குருநாகல் போன்ற பிரதேசங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கடுமையான மழையை தொடர்ந்து தொற்று நோய்களின் அபாயம் அதிகரிக்கிறது. இந்த நோய் தசை வலி, மஞ்சள் காமாலை, இருமல், மூச்சு திணறல் போன்ற அறிகுறிகளுடன் வெளிப்படுகிறது. இறுதியாக கடுமையான சந்தர்ப்பங்களில் சிறுநீரகம், இதயம் அல்லது சுவாச செயலிழப்புக்கு இந்த நோய் வழிவகுக்கும் எனவும் தொற்று நோயியல் பிரிவின் ஆலோசகர் மருத்துவ கலாநிதி துசானி டபரேரா தெரிவித்துள்ளார்.
பொசன் நோன்மதி தினத்தை முன்னிட்டு அனுராதபுரத்தின் புனித பூமியை வழிபட வரும் பக்தர்களுக்காக இன்று முதல் விசேட பேருந்து மற்றும் ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அனுராதபுரம் புனித பூமிக்கு வரும் பக்தர்களின் போக்குவரத்தை எளிதாக்கும் வகையில் ரயில் சேவைகள் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே துணை பொது மேலாளர் NJ இதிபொழுகே குறிப்பிட்டார். அனுராதபுரத்திற்கு வரும் மக்களுக்காக மேலதிக பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் டி அல்விஸ் தெரிவித்தார். இதேவேளை இந்த ஆண்டு போசன் நோன்மதி தினத்தை முன்னிட்டு 20,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை அனுராதபுரம் நகரை மாசுபடுத்தாமல் யாத்திரையை மேற்கொள்ளுமாறு அதமஸ்தானத்தின் தலைவர் பல்லேகம கேமரதன அனுராதபுரத்திற்கு வழிபட வரும் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சிறைச்சாலை உத்தியோகத்தர்களுக்கு சட்ட ரீதியான உரிமை கிடையாது என அதன் ஊடக பேச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காமினி பி திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். மிகச்சிறிய அதிகாரிகள் குழு ஒன்று மற்றவர்களை மிரட்டியதாக எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மூத்த அதிகாரி நியமிக்கப்பட்டு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். இதுகுறித்து நீதிமன்றத்தில் அறிக்கையிடுவோம் என நம்புகிறோம் என சிறைச்சாலைகள் ஆணையாளர் கருத்து வெளியிட்டார்.
கழுதைப்பாலிலிருந்து சீஸ் உள்ளிட்ட சத்தான உணவு மற்றும் தோல் நோய்களுக்கான மருந்துகளை உற்பத்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டறியும் ஆய்வுகளை இலங்கை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடம், விஞ்ஞான பீடம் மற்றும் மருத்துவ பீடம் என்பன இணைந்து இந்த ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. கிளியோபாட்ரா போன்ற அழகிகள் தங்கள் அழகை மேம்படுத்த கழுதை பாலை பயன்படுத்தியதாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அந்த பாலை அடிப்படையாக கொண்டு வாத நோய்களை தடுக்கும் தைலங்களை தயாரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை மருத்துவ பீடத்தை தொடர்பு கொண்டு ஆராய திட்டமிட்டுள்ளதாகவும் சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி அசோக தங்குள்ள ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். கழுதைப்பாலின் ஊட்டச்சத்து தாய்ப்பாலை போன்றே உள்ளது. அதனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் பாலாடை கட்டிக்கு உலகில் அதிக தேவையுள்ளது எனவும் அவர் வலியுறுத்தினார். பேராதனை பல்கலைக்கழக கால்நடை மருத்துவ பீடத்திற்கு கொண்டு வரப்பட்ட நன்கு வளர்ந்த கழுதை ஒரு நாளைக்கு சுமார் 5 கிலோ புல் சாப்பிடுவதாகவும் அவற்றிலிருந்து தினசரி பெறக்கூடிய பாலின் அளவு ஒரு மாட்டிடமிருந்து பெறப்படும் பாலின் அளவை விட மிக குறைவு எனவும் பேராசிரியர் சுட்டிக்காட்டினார். கழுதை பாலை அடிப்படையாக கொண்டு பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வரும் இந்த நேரத்தில் இந்த தொன்மையான கழுதைகளை பாதுகாக்க ஒரு குறிப்பிட்ட திட்டம் தேவை என விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் கருத்து தெரிவித்துள்ளன. மேலும் சில பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்தாவிட்டால் இன்னும் பல ஆண்டுகளில் கழுதைகள் அழிந்துவிடும் எனவும் அவர் இதன் போது சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தி சந்திக்கு அருகாமையில் உள்ள வாகன திருத்தம் ஒன்றுக்கு முன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள்கள் மீது வேன் ஒன்று மோதியதில் 9 மோட்டார் சைக்கிள்கள் சேதமடைந்துள்ளது.
இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதுடன் விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து பருத்தித்துறை வீதியூடாக சென்ற வாகனமே இவ்வாறு மோதியுள்ளது. வாகனத்தின் ஓட்டுநர் தென் இலங்கையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.